Studio. Snow Music Studio.
நெல்லை புத்தக திருவிழா நூல் வெளியீட்டு விழா நிகழ்வின் ஒன்பதாவது நாளில் திருநெல்வேலியில் துணை வட்டாட்சியராக பணிபுரிந்து வரும் ராஜ் துரைமுத்து எழுதிய ஹீரோ பேனா நூல் வெளியிடப்பட்டது. நிகழ்விற்கு வழக்கறிஞர் சுதர்சன் தலைமை தாங்கினார். நூலினை பதிப்பித்த கலை பதிப்பகத்தின் ஆசிரியர் கவிஞர் பாப்பாக்குடி இரா செல்வமணி முன்னிலை வகித்தார். திருநெல்வேலி மாவட்ட வருவாய் அலுவலர் சுகன்யா நூலினை வெளியிட்டு சிறப்புரையாற்றினார். மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக நூலகர் பாலசுப்ரமணியன் நூலின் முதல் பிரதியினை பெற்றுக்கொண்டார். துணை வட்டாட்சியர் ரவிசங்கர் வாழ்த்துரை வழங்கினார். எழுத்தாளர் ராஜதுரை முத்து ஏற்புரையாற்றினார். வழக்கறிஞர் மதார் முஹைதீன் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி நன்றி கூறினார். நிகழ்வில் பேரிடர் மேலாண்மை வட்டாட்சியர் செல்வம், முனைவர் கோ கணபதி சுப்பிரமணியன், கவிஞர்கள் பாமணி, ஜெயபாலன், புலவர் ராமசாமி, பாப்பாக்குடி முருகன், நூலகர் அகிலன் முத்துக்குமார் உள்ளிட்ட தமிழ் ஆர்வலர்களும் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டனர்.
இந்த எழுத்தாளரை அறிமுகம் செய்த பதிப்பகம். அவரும் ஒரு ஆசிரியர், கணித ஆசிரியர். தமிழ் மீது கொண்ட காதலால் கணிதத்தை இரண்டாவது மனைவியாக்கி கொண்ட தமிழாசிரியர், கவிஞர், எழுத்தாளர், அதையும் தாண்டி பதிப்பாசிரியர். கலைக்கென்று ஒரு பதிப்பகம் வைத்துள்ளார். அந்த கலை பதிப்பகம். அவரும் கிராமத்து மண்ணுக்கு சொந்தக்காரர். காரைக்குடி கண்ணதாசனை போல எங்கள் பாப்பாக்குடி செல்வமணி என்று பட்டி தொட்டி எங்கும் கலை வளர்க்கின்ற ஆர்வம் நிறைந்த பாப்பாக்குடி செல்வமணி.
பேனா தான் வைக்கணும் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் தான் நான் அந்த கதையவே படித்தேன். நிச்சயம் நான் அடிப்படையில் ஒரு ஆசிரியருங்கிறதுனால ஒரு மாணவரின் ஏக்கத்தை உணர்ந்தவன். ஒரு மாணவனுக்கு கிடைக்கப்பட வேண்டிய ஹீரோ பேனா பரிசு அவருக்கு கடைசி வரை கிடைக்காமலே போகிறது. அவருடைய ஏக்கம் நிறைந்த கதை தான் அந்த ஹீரோ பேனா. இந்த மாதிரி மண் சார்ந்த கதைகளை படைத்திருக்கக்கூடிய எழுத்தாளர் துரைமுத்து அவர்கள் மேலும் பல நூல்களை வெளியிட்டு மிக சிறப்போடு எழுத்துலகிலே விளங்க என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் பாப்பாக்குடி ரா செல்வமணி.
அதாவது வீட்டையும் கவனித்து கொண்டு ஒரு பேலன்ஸ்டு லைஃப், பிள்ளைகளையும் நல்ல முறையில் பார்த்து, உற்றார் உறவினர்களையும் வந்து அஹ், சரியாக வழிநடத்தி, தன்னுடைய வேலையும் பர்ஃபெக்டா ஆறு மணி வரைக்கும் என்ன வேலை செய்யணுமோ, எவ்வளோ முடிக்கணுமோ அதையும் கரெக்டாக, அதாவது வேலையை செய்யாமல் இதெல்லாம் பண்ணுறாங்கன்றது கிடையாது, அதிலும் சிறப்பாக பணி செய்து ஒரு அனைவருக்குமே ஒரு ரோல் மாடலா. இப்போ நேற்றுக்கும் நான் கோமதியையும் அப்படிதான் சொல்லுவேன், எழுத்தாளர் பெண்களுக்கு ரோல் மாடல்னு. ஸோ அத்தனை பேருக்கும் ஒரு ரோல் மாடலா இதையும் தாண்டி.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.